மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். அவருடன் இணைந்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய நிர்வாகி அருமை சகோதரர் வடமாட்டின் சாம்பவான் பெற்ற பெற்ற காரையூர் செழியன் மாட்டினுடைய உரிமையாளர் தமிழம்பி அவர்களும் இணைந்து மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாவட்ட துணைத் தலைவர் தமிழ் நம்பி அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள்.
கணம் மாடகண்டம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் V M S Mahalingam sons அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, கொஞ்சம் மாடை நல்லா விளையாட விட்டு பிடிங்கப்பா. போட்டோன்னே போட்டோன்னே மாடை பிடிக்கிறீங்க. மாடை நல்லா விளையாட விடுங்க, விளையாட விட்டு பிடிங்க.
வந்திருக்கின்ற வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாற்று அணியிலிருந்து யாரும் கலந்து வராதுன்னா நீங்களா உட்கார்ந்துருக்க, கடைசியில சப்சூர் கூட இறங்க மாட்டான், பாத்துக்குங்க. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் V M H Mahalingam sons அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
இன்னும் சற்று நேரத்தில் விழா மேடைக்கு விழாவின் நாயகன் எழுச்சி தமிழர் வருகை தருகிறார். எங்களுடைய மகத்தான மக்கள் தலைவர், நாளைய முதல்வர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தருகிறார்.
முறைப்படுத்துங்க.
வீடியோ இல்ல இல்ல ஆள்னா ஆள்ல இருக்கு.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குணா பையனுக்கு சார்பாக வாவிட மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எம் பில்டர்ஸ் குணா மற்றும் சீனி சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் காரை செழியன் மாட்டினுடைய உரிமையாளர் காரை தமிழ் நம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும்
அவர்களுக்கு உலக கமிட்டியின் சார்பாக சால்வை அணித்து மரியாதை செய்யப்படுகிறது.
மேலும் சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அரசியப்பட்டி ஆனந்த் பிரதர் சார்பாக மேலமங்கலம் பி ஓ அரவிந்தன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் மாறன் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் விடுதலை சிறுத்தை கட்சி அமைப்பாளர் பனையூர் மாவீரன் தங்கப்பாண்டி நினைவாக ஐநூத்தி ஒன்று, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வேலூர் மாவட்ட அமெரிக்கா முரளி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் காரை தமிழ் நம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஜி எம் பில்டர்ஸ் குணா மற்றும் சி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அறிவுவா வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்டம் அமெரிக்கா முரளி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாளவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாவிட்டு குணா பயலுக சார்பாக வாவிட்ட மருந்தூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திர கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறு மாற்றம். ஜி ஆர் கார்த்திக் அண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக பன்னையூர் பூசாரி வேயர் முத்து சார்பாக சாமநத்தம் மாரிமுத்து அவரது தமிழ் காலை கடச்சனேந்தல் ஐயனார் குழு வீரர்கள்.
கிண்டியூர் செல்வம் விஜிகா துணை செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை டி பி சோழன் சார்பாக கபடி துறை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டு அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை டாக்டர் பி சோனை சார்பாக சோனை சார்பாக கமட்டை பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு திண்டியூர் செல்வம் பிஜிகா கிளைசர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்வதியா வெல்ல போவதியா உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நாட்டிட ஆண்டுகளின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆண்டுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். குணா பயணிகள் சார்பாக வாவிட மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டியூர் செல்வம் விசிகா கிளை செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஜி எம் பில்டர்ஸ் குணா மற்றும் சீனி சார்பாக ஐநூத்தி ஒன்று, பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை டாக்டர் பி சோனை சாய் கமட்டை பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக ஏசி பாண்டியன் வழங்கப்படுகின்ற
ஒரு
இருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி அமைப்பாளர் பனையூர் மாவீரர் தங்கப்பாண்டி நினைவாக ஐநூத்தி ஒன்று, வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காவலூர் எம் எம் நண்பர்கள் சார்பாக, மாடுபிடி வீரர்கள் சார்பாக, அஜித் குமார் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான.